படிப்பை பற்றி சொல்லி வந்து நான் எங்கே போய்க்கிறேன்னு நினைக்காத, கோவம் வருது. அதனால் சொல்லி தான் ஆகணும். வெறும் படிப்பை வந்து நடத்தின நீ தான் சொன்ன. ஒரு நாட ஏதோ வந்து நடிகர் நடிகை கூட ஏதோ சொல்லின்னு வராங்க. வரும்போது இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு சில ஜோக் அடிக்கிறாங்க. ஏன் அடிக்கிறாங்க? அவங்களே நடிகர் நடிகர் சுவாரஸ்யமாக இல்லை கேட்க மாட்டேன், தூக்கி போட்டு போயின்னு இருப்பேன். இதையே வந்து ஒரு ஒரு போட்டால் பார்த்துருக்கேன், பத்து நிமிஷத்துக்கே யோசிக்கிறேன். நான் ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். பட் இந்த படிப்பு ஒரு நிமிஷத்துலலாம் போட முடியாது. இதெல்லாம் கண்டிப்பாக பத்து நிமிஷம் காட்டுறதுக்கே அது எல்லாம் எழுதிக்கிறது காட்டுறதுக்கே ஆகும். இன்னும் போர்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். போர்டெல்லாம் வச்சு நான் நடத்தும்போது அப்புறம் மாட்டுறேன். இன்றைக்கி நான் சிறை கைதியாக இருக்கிறேன், அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. டைம் வரும்போது சொல்கிறேன். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காத, வெயிட் பண்ணுங்க. அப்போ நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு வார்த்தை கொடுத்துட்டு ஒரு கோடி வார்த்தை உன்னை தெரிஞ்சு வைக்கிறேன்னா அப்போ நான் எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருப்பேன். சரி, அது உண்மையாக நான் சொல்கிறதுன்னா நீ எடுத்து செக் பண்ணு, நல்லா படிச்சவங்களாண்ட போய் கேளு, அவர் இது மாதிரி சொல்லிக்கிறாரு, ஒன்றா கூட ஃபோல்டு சேர்த்தா ஒரு மடங்கு வரும், அதுமாதிரி கோடி வரையிலும் சேர்க்கலாம்ங்கிறார், இது உண்மையான்னு படிச்சவங்க கிட்ட போய் கேளு. ஆ அது எவன் சொன்னவன்னு கேட்டாருன்னா என்னென்னு பேச, நான் ப்ரூஃப் பண்ணி காட்டினேன்னா அவர் ஊர் விட்டு ஓட்டுருவார், அவ்வளோதான். ஆ நார்னா நீ ப்ரூஃப் பண்ணு, ஏன் வராதுன்னு, நான் ப்ரூஃப் பண்ணுறேன் வருதுன்னு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூமி உருண்டைன்னு சொன்னேன் நான் புருணோ, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் கிட்டத்தட்ட அறநூறு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கதை. பூமி உருண்டை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கான் புருணோ, சயின்டிஸ்ட்டு பேர். ஆனால் இவங்க கலீலியோ ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, எனக்கு தெரில, நான் படித்தது சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பேர் மாறிஷான்னா அப்படியே மருவிஷான்றாங்களே, அதான் அந்த புருணோன்றான். அப்போது இவங்க பிரகாரம் கலீலியோன்னு வச்சுங்க, பூமி உருண்டைன்னு கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்ச அந்த சயின்டிஸ்ட்டை சொல்கிறாரு, விளக்குறாரு, பூமி எப்படி உருண்டைன்னா இப்படி நம்ம தட்டையாகுதுன்னு எல்லாம் தட்டா நினச்சிக்கிறான். இங்கே நீ ஒரு பயணத்தை கப்பலில் இது கடலில் தடவுனீன்னா போய் உலகம் ஃபுல்லாக சுற்றின்னு திரும்பி இதே இடத்துக்கு வருவ. ஏன்னா மூணு பக்கம் நம்மளுக்கு வந்து கட தண்ணி தானே சூழ்ந்துக்குது அப்படின்னு அவர் விளக்குறாரு. அதுக்கு என்ன பண்ணானுங்க தெரியுமா அவரை? அப்போ வாழ்ந்தவனுங்க அறுநூறுலேருந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்குள்ள எவ்வளோ அதுக்கு மேலே உயிரோடு வச்சு கொளுத்தி சாவச்சிட்டானுங்கடா. அந்த மாதிரி நாடு இந்த உலகம் இது. நல்லது சொன்னேன்னா தூக்கிடுவாங்க உன்னை, ஜாக்கிரதை. அதான் சொன்னேன் நான், எல்லாம் நீசல் கட்டிங்கிற இடத்துல வேஷ்டி கட்டின்னு போனால் உனக்கு என்ன மதிப்பு இருக்குமோ அதே மாதிரி தான். கண்மூடித்தனமாக ஒரு நடிகரை ஒரு நடிகையை முப்பதாயிரம் அடியில்னா கூட ஒரு ஐம்பது அடியில் ஒரு ஒரு பெரிய பேனர் எடுத்துன்னு ஓடுறான், அதுக்கு மேலே ஏறி பால் ஊற்றி சாவறான், இன்னும் திருந்தாதுக்கிறான்னா அது மேலே ஏறி பால் ஊற்றுனா தான் உன்னை எடுத்து போய் சிலையிட வச்சுருப்பான் அவன் நடிகரை நடிகைங்க. சத்தியனா ஒரு பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு தயங்குறான்டா, பத்தாயிரம் கோடி வச்சுங்கிற ஒருத்தன். அப்புறம் நீ என்னடா பெரிய ரசிகன் நீ?
செய்யலாமா நீ அதை? உன்னை நம்பி அப்பா அம்மா இல்லை, உன் தங்கச்சி தம்பிங்கெல்லாம் இல்லை படிக்க வைக்கிறதில்ல, நீ நீ படிக்கிறதில்ல, கண்மூடித்தனமாக ஓடிக்கிற. போ அட்வர்ஸ் கமெண்ட்ஸ் போடு எந்தில், அப்புறம் இது வேடிக்கை. ஒருத்தன் கூட்டி பார்த்து படிக்க தெரியாததெல்லாம் தமிழில் டங்கிலீஷான் அது பேர். இன்னும் அது பேர் என்னான்னு தெரிஞ்சால் உன்னெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது. ஃபுல்லாகவே இங்கிலீஷில் நீ அடிக்க ஆரம்பிச்சேன்னா நீ, நான் தான் சொல்கிறேன், நான் உன்னை கையிலே பிடிக்க முடியாதுடா. நல்லா யோசி, நல்லா படித்து பெரிய ஆளாக வாங்க. நாங்களாம் மனுஷன் ஜார்ஜ் அண்ணன் பிழைக்க தெரில, ஜார்ஜ் அண்ணனுக்கு லைஃப் என்ஜாய் பண்ண தெரியல. ஏன் எல்லாம் ட்ரக் அடிக்கிட்டும் போய் குடிச்சிட்டு வந்து பார்த்துக்கின்னு பள்ளம் வெட்டி பார்த்துக்க நீ உங்கள் அப்பா அம்மாவை வந்து அரசாங்கம் காப்பாற்றான். அறிவு இருக்குதல்ல கொஞ்சமாண்ணா. உன் அப்பா அம்மாவை நீ தான் காப்பாற்றணும். நீ குடுக்கணுன்னு போய் எல்லா இதுவும் தலையிட்டு எல்லாம் கெட்ட பழக்கத்துக்கு கற்றுக்கின்னு சீக்கிரம் வந்து குடல் வந்து போட்டு இல்லை எதுவும் ஹார்ட் இது போயிடுச்சு அது போயிடுச்சு, நல்லா இருக்கிறவங்களுக்கே போய்ங்குது. நீ டெய்லி இது மாதிரி பண்ணியிருந்தா போயிடுச்சு, லிவர் போயிடுச்சு, இது போயிடுச்சு, அது போயிடுச்சு, சொல்கிறேன் நுரையீரல் போயிடுச்சுன்றான். அப்புறம் போய் பல்ல வெட்டு உன்னை கலத்துட்டாங்கன்னா இவங்களெல்லாம் யார் காப்பாற்றுறது? அப்புறம் அது பிச்சை எடுக்கிற மாதிரி போகும். இல்லை எங்கேனா போய் அதுன்னு கரெக்டாக போய் வீட்டு பாத்திரவங்க எதனா தேய்ச்சி பிழைக்கலான்னு தான் போவோம். அதுதான் எல்லாம் அதை எப்போ ப்ராஸ்டியூட்டாக மாற்றிடுறாங்களே. நான் சொல்கிறேன், ஒரு பேரை வைக்கிறாங்க, அந்த பேர் வந்து பரவுது பயங்கரமாக. இப்போ நான் சொல்லட்டுமா, விபச்சார் என்ற பேரே தப்பு, விலைமகள் என்ற பேர் தப்பு, கற்புள்ள பெண்களின் பாதுகாவலர்கள்னு வைங்க. அதை பட என் பேரை சொல்கிற போய் என்ன பேர் அவங்களுக்கெல்லாம்? விபச்சாரி விலைமகளுக்கெல்லாம் கற்புள்ள பெண்களின் பாதுகாவலர்கள்னு கூப்பிடு. அப்புறம் முண்டி நொண்டி எல்லாம் மாற்றுத்திறனாளின்ட்டாரான் கலைஞர், எல்லாம் அப்படியே தூக்கி வச்சுன்னு கொண்டாடினா அப்போ இது என்னது கொண்டாடுறா போய். நான் சொல்கிறேன் ஜார்ஜ், நான் sholavaram george என்ன யோசித்திருப்பேன் பாருப்போ. கற்புள்ள பெண்களின் பாதுகாவலர்கள் அவெல்லாம் இல்லை, நான் குடும்ப பெண்களே இருக்க முடியாது, அதை தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு. ஸ்மாஷ் பண்ணிட்டு போயிடுவான் எல்லாரும். நாங்கள் தான் லோ லோ லோன்னு அலைஞ்சிங்கிற எல்லாரையும் பார்க்கல நீ ரோட்டில் லோ லோ லோன்னு அழியுதுன்னு சொல்லி கேள்விப்படல நீ விட்டுருவானா? ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்கள்லாம் கெடுக்கப்படுது, பாலியல் சீண்டல் நடந்துங்குதுன்னு சொல்கிறான். இதோ ஒரு ஆசிரியர் இப்போ நேற்றுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்க்கல. நம்ம படிக்கிற பசங்களை அரசாங்க பள்ளிகளில் தான் பெரும்பாலும் நடக்குது, ப்ரைவேட்லேயும் நடக்குது. அப்போ இவன் வந்து சின்ன குழந்தைங்களே விடலன்னா வாலிமான பசங்களை விட்டுருவானா? அதை தான் நான் சொல்கிறேன். என் ஆட்சியில் வந்து நீ வந்து விசாரணைலாம் தள்ளி போகிறதோடு தான் தப்பிக்கிறான். Fifteen days you will be hanged within fifteen days. அந்த கேஸ் ஃபுல்லாக விசாரணை செய்யப்பட்டு பத்தில் நூறு அட்வொகேட்டு கூட வைப்பேன், பதினஞ்சு நாளுக்கு மேலே கிடையாது. அது எந்த காரணத்தை கொண்டு தள்ளி போகாது. சுப்ரீம் கோர்ட் எந்த கோர்ட்டுக்கானா போ, கொடுத்தாச்சுன்னா கீழ் கோர்ட்டில், அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போய் என்ன ரெமுனரேஷன் தேடவே முடியாது. You will be hanged within fifteen days.
பதினஞ்சு நாளில் தூக்கில் தொங்குவ. அந்த மாதிரி தண்டனை தான் இது. இதில் எதுவும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. அவங்களாண்டதே பர்மிஷன் வாங்கி நான் கொடுத்துருவேன். இந்த விஷயத்துக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராதிங்க தயவு செய்துன்றவாங்க. த செத்த நீ பாஞ்சு நாளில் ஒருத்தன் சாக போகிறான்னு தெரிஞ்சால் இந்த இந்த வேலையெல்லாம் செய்வானா? பன்னெண்டு வருஷம் அப்புறம் கொடுக்க போகிறாங்க, அது கொடுக்குறதுக்கு எட்டு வருஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம பெயிலில் வந்துடலாம், இல்லை எதனா தப்பிச்சு வேறு ஊருக்கு ஓடிடலாம். அப்படி தானே குற்றவாளிங்க நினச்சிக்கிறாங்க. இந்த ஆள் பேர் வரல, நல்ல பேர் அப்பப்போ மறந்து போகுது. நீரவ் மோடி அவர் இன்னொருத்தர் சும்மா ஃப்ரெஞ்சு பேடு வச்சு அட்டகாசமாக இருப்பார். ஏற்கனவே பேசிக்கிறேன் என்ன நம்ம என்னுடைய வீடியோ யூடியூப்பில். அவர் ஒரு பன்னெண்டாயிரம் கோடி அரசாங்கத்து துட்டை வாங்கிட்டு போயிட்டு தலைமறை வாங்கிட்டார். என் கப்பல் வச்சுங்கிறவர், ஏரோப்ளேன் வச்சுங்கிறவர். நீரவ் மோடி ஒரு ஒன்பதாயிரம் கோடி, இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த ரெண்டே பேர் அடிச்சு வைக்கிறான்டா இந்தியாவில். ஏன் அவனை பிடிச்சி ஈத்துன்னு வர முடியாது? முடியலன்னா என்கிட்ட கொடுங்கன்றேண்ணே, இல்லை இந்த சீமான் அண்ணங்கிட்ட கொடு, இந்த ஆட்சி என்கிட்ட மாட்டிச்சு த செத்தன்றாரு அவர், சாவடிச்சு இட்டுன்னு வந்துடுவார் அவங்க ரெண்டு பேரும். என்ன இது, ஒரு ஒரு பொதுமக்களுடைய துட்டை எடுத்துன்னு தலைமறைவு ஆகிறான், அவன் மட்டும் ஆகிறான். கொஞ்ச நாளுக்கு முன்னால் கூட தான் இப்போ தம்பி ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து கொலையில் சம்மந்தப்பட்டவங்களை விசாரிக்கும் போது ஆருத்ரா கோல்டுன்னு ஒன்று விசாரிக்கலன்றான். ஆருத்ரா கோல்டு யார்? மெட்ராஸில் வந்து தலைமையிடமாக வச்சுக்கின்னு கோல்டு தரன்ற மாதிரி அவங்க வந்து சீட்டு மாதிரி போட்டு ஐயாயிரம் கோடி அடிச்சவன் தலைமறைவாயிட்டான். அப்புறம் பிடிச்சாங்க, நிறைய பேர் உள்ளே போட்டிருக்காங்க. எத்தனை பேர் செத்தாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா? சூசைட் பண்ணிக்கின்னு இரநூறு கிட்ட சொன்னானுங்கடா. நமக்கு தெரியல, யூடியூப்பில் சொல்கிறான் இரநூறு பேர் கிட்ட செத்துருக்காங்க, பணம் போயிடுச்சேன்னு. இப்போ அவனெல்லாம் பதினஞ்சு நாளில் நீ தண்டனை கொடுத்துருந்தேன்னா தாண்டுவானா அவன்? இந்த மாதிரிலாம் பண்ணுவானா சொல்லு? அப்போ நீ ஆட்சி சரியில்லை, பயப்படுற, எதனா ஒரு ஸ்டெப் எடுனா ஓட்டு போயிடும். நடு கடலில் போய் கூட நீ வீடு கட்டிக்கலாம், நீ யாரனா இது. நடு கூவத்தில் போய் பத்தாயிரம் அடிக்கல பத்து லட்சம் அடி கூட நீ பெரிய பங்களா கூட கட்டலாம், உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க, ஏன்னா ஓட்டு போயிடுமே. ஆனால் வெள்ளம் வந்து எதனா பிரச்சனை வந்து ஜனங்க பாதிக்கப்படும் போது இங்கேயா கட்டினான்ட்டு இடிக்கு வருவாங்க புக்லிங் ஏற்றுன்னு. எத்தனை கல்லூரிங்களை வந்து கூவத்துலேருந்து இடிச்சு ஏற்றாங்க பார்க்கல. அங்கெல்லாம் இப்போ வச்சு கட்டி விட்டா தண்ணி எல்லா இடத்துலையும் மடங்கி பிரச்சனை வரும்போது தண்ணி எடுத்து விடணுன்னு வரும்போது இது குறுக்க இருக்குது காலேஜு. காலேஜ்னு மொத்த காலேஜ் கிடையாது, அதில் ஒரு பார்ட்டு கூட வச்சு இட்சானா இல்லையா? கண் கூட பார்த்தேன் எல்லோரும். அங்கெல்லாம் இப்போ எங்கே போயிட்டு வேணும்? நான் என்ன கேட்குறேன், எங்கே போனாலும் ஏதாவது ஒரு இடத்துல தரையில் தானே இருப்பேன். சரி, ஏதோ ஒரு பொருள் மேலே கூட பறக்கிற, அதில் த அதில் கால் வைக்க மாட்டியா? ஏரோப்ளேன் உள்ளே கொடுக்குற, அதில் கால் வைக்க மாட்டேன், கனெக்ஷன் இல்லை இப்போ உனக்கு சம்மந்தம் இல்லாத மேலே பறந்துன்னுக்கிற நீ.
அப்போ வந்து நீ பூமியில் தான் இருக்கிற, வேறு எங்கேயும் போகல. அப்போ இன்னும் வந்து நீ போகிறப்ப இன்னொருத்தன் வர முடியாதா அந்த இடத்துக்கு? போயிட்டாங்கன்னா நல்லா அந்த பேர் நீரவ் மோடி, இன்னொருத்தர் சொன்ன ஃப்ரெஞ்சு பியர்டு, அது கப்பல் ஓனரு, ஏரோப்ளேன் ஓனர், இன்னும் இட்டுன்னு வர முடியலடா. கேட்டால் அவங்க சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டாங்க, இது வாங்கி எத்தனை வாங்கிட்டான். இந்த அமெரிக்காக்காரன் வந்து இப்போ வந்து சொல்லி ஆனால் அதானி ஒரு மேலே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கைது வாரண்ட்டே கொடுக்குற அளவுக்கு வந்துடுச்சு கேஸு. அவருக்கு ஊழல் வழக்கில் பாதிப்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி என்ன கொடுத்துக்கிறாரு, எதில் கரப்டட் அப்படின்ற மாதிரி வந்து அமெரிக்கா கவர்மெண்ட்டு தலையிடுறான்ல அதானி விஷயத்தில். அப்போ நீ போய் அங்கே தலையிட முடியாதா? அவன் இந்தியாவில் இருக்கிறவனை பண்ணும்போது நீ அமெரிக்காவில் லண்டனில் கூட இருக்கட்டும், நீ போய் வெளிச்சார முடியாதா? உனக்கு பணம் கொடுத்துட்டா நீ எப்படி ஸ்டெப் எடுப்ப அதை சொல்லு ஃபஸ்ட்டு. உனக்கு பணம் கொடுத்துட்டா நான் வந்து இவங்க அவங்கன்னு சொல்ல, அதான் இந்தியாவை அது மாதிரி தானே இருக்குது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பணத்தில் வாங்கிடுறான்றாங்க. ஏம்பா சவுக்கு சங்கர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, செந்தில் பாலாஜியை பெயில் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கொடுத்தாங்களாம் தெரியுமா? அவர் ஒரு டைமில் பேசும்போது யூடியூப்பில் சொன்னார், நூற்றி எழுபது கோடி அட்வொகேட்டுக்கு ஃபீஸ் ஃபீஸாக கொடுத்துக்கிறாங்க. நம்புவே அதை ஃபஸ்ட்டு நம்பி தான் ஆகணும். ஏன்னா பல லட்சம் கோடி அவங்க கையில் இருக்கும்போது ஒவ்வொருத்தங்க கையிலையும் ஒரு நூற்றி எழுபது கோடி கொடுக்குது. இப்போ நான் ஒரு ரெண்டு லட்சம் கோடி வச்சுருந்தேன்னா யாரை பார்த்தாலும் இலக்கரமாக பார்ப்பேன், இந்த இடத்த வாங்கிடலாம்னு நினைப்பேன். எல்லாம் அதே போல் தான், எவ்வளோ அது அது என்ன கேள்ற வாங்கி போடுறான்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் அட்வொகேட்டாக எவ்வளோ எவ்வளோரா கேட்குறான், இரநூறு கோடி கேட்பான். வர்றவங்க கூட புளி இருக்கலாம், குறா குத்துட்டு என்ன எடுக்க சொல்லு, எடுக்க சொல்லி தான் ஒரு வருஷமாக உள்ள இருந்தார். எடுத்துட்டாங்களா? அது அப்புறம் அந்த இப்போ பதிமூணாந்தேதி கேஸ் மறுபடியும் வருதுன்றாங்க. அவ்வளோ அவசரப்பட்டு ஏன் தீர்ப்பு கொடுத்து மினிஸ்டர் ஆக்கிட்டீங்க, பதிமூணாந்தேதி திரும்பி உள்ளே போக போகிறாரு. நிறைய பேப்பர் எல்லாருமே சொல்லிங்கிறாங்க, யூடியூப்பில் பேப்பருங்கள்லாம் வந்துங்குது. பதிமூணாந்தேதி கண்டிப்பாக விசாரணை முடிஞ்சு போவார். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்டுச்சேன், வந்து மறுநாளே மினிஸ்டர் ஆக்க வேண்டிய அவசியம் என்னான்னு கேட்டுக்குது. அப்போ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு தானேக்குதா, கண்டிப்பாக பெயில் கேன்சல் ஆகும். அவர் இருந்தால் நல்லது, நம்ம வேணான்னு பதில அவர் இன்னும் பல வருஷம் நல்ல அதுலேருந்து வந்து அவர் எல்லாரையும் திருடனால் ஆக்கிட்டு கூட அவர் உத்தமர்னு வெளியே வரட்டும். இருந்தாலும் என்ன நடந்துங்குது? அது போல தான் பதிமூணாந்தேதி தெரிய போதில்ல, இந்த பதிமூணு சொல்லியிருக்காங்க, என்னன்றதை பார்க்கலாம். அதனால் பேசும்போது பேசினே போகலான்னு தான் பாடம் நடத்த வந்தேன். பாடம் ஒன்று ரெண்டில் போயிடுச்சு, பேசும்போது எங்கேயோ போகுது பாரு. பார்க்கலாம், முடிச்சுக்கிறேன் அதோட.